Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் இஸ்ரேல், அமெரிக்கா, iran இவங்களை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஆப்ரேஷன் ரைசிங் லயன், அதற்கு பதிலடியாக ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ, இது ரெண்டும் பீக்கில் போயிட்டுருக்கு. ஸோ இஸ்ரேல் உடைய ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் ரைசிங் லயனுடைய டார்கெட்ஸ் அப்படின்றது அவங்களுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட், அவங்களுடைய நியூக்ளியர் பிளான்ட், அவங்களுடைய பேலஸ்டிக் மிசைல் மேனுஃபேக்சரிங், இதை மட்டும் தான் அவங்க டார்கெட் பண்ணியிருந்தாங்க. பதிலுக்கு iran ஒரு மிகப்பெரிய ஸ்வாம் ஆஃப் ட்ரோன் மற்றும் பேலஸ்டிக் ரக மிசைல் தாக்குதலை iran ஈரா இஸ்ரேலோடைய மல்டிபிள் டார்கெட்ஸ், இதுதான் ஸ்பெசிஃபிக் இல்லாமல் அவங்க இராணுவ தலைமையகம், பொதுமக்கள் வாழக்கூடிய ரெசிடென்ஷியல் பில்டிங்கில் ஆரம்பித்து அடுத்த ரெண்டாவது நாள் அப்படி போச்சு. மூணாவது நாள் இவங்க கொடுக்கக்கூடிய பதிலடியில் தெஹ்ரானில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் தாக்குனதை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு இஸ்ரேல் மேலே தொடர்ந்து ஒரு பேரேஜ் ஆஃப் பேலஸ்டிக் ரக ஏவுகணைகளை iran தொடர்ந்து ஃபயர் பண்ணிட்டு இருக்காங்க. கணிசமான அளவுக்கு இஸ்ரேலுக்கு சேதம் ஏற்படுது. உயிர் சேதம் பெரிய லெவலில் இல்லைனாலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அவங்களுடைய பில்டிங்ஸ், ஹைஃபா துறைமுகம், துறைமுகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆஃபீஸர்ஸ், பென்டகனுடைய ஆஃபீஸ் இஸ்ரேலில் இருக்கக்கூடியது, இஸ்ரேலுடைய இராணுவ தலைமையகம் அப்படின்னு சொல்லி ஹை வேல்யூ டார்கெட்ஸ் அவங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நூறு மிசைல் ஃபயர் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு பதினஞ்சு டு இருபது மிசைல் டெல் அவிவை ஹிட் பண்ணுது. ஆனால் சேதமும் கடுமையாக தான் இருக்குது. அதே சமயம் இஸ்ரேல் இப்போது தெஹ்ரானுடைய தாக்குதல் அப்படின்றத அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு கேஸ் ஃபீல்டு தாக்கப்பட்டதை நம்ம பார்க்குறோம். இப்போது இஸ்ரேல் ஈரானுடைய பொதுமக்களுக்கு இஸ்ரேலுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர் அரபி மொழியில், பெர்ஷிய மொழியில் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். பொதுமக்கள்லாம் உடனடியாக இஸ்ரேலை விட்டு, ஈரானை விட்டு வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த போர் இப்போ நாலாவது கட்டத்தை நோக்கி போகுது. பொதுமக்களுடைய சேதம் இப்போ வரக்கூடிய காலங்களில் பொதுமக்களுடைய உயிர் பலி அப்படின்றது மிக அதிகமாக இருக்க போகுது. இந்த சமயத்தில் அமெரிக்க ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. அது என்னன்னா, இஸ்ரேல் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஹயத்துல்லா அலி கமேனி அவர்களை கொல்றதுக்கு ஒரு பிளான் போட்டாங்க. ஆனால் அதை trump அவர்கள் வீட்டோ பண்ணார் அப்படின்ட்டு. ஸோ வீட்டோ அப்படின்றது ஃபைனல் டிசிஷன், ஒருத்தர் சொன்னால் அதுக்கு மீறி எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. இந்த இடத்துல அமெரிக்காவுடைய ரெண்டு முக்கியமான அதிகாரிகள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கு நெருக்கமானவர்களை இந்த ஊடகங்கள் சைட் பண்ணுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விஷயம் இதில் கன்வே பண்ணுறாங்க. ஒன்று, ஹயத்துல்லா அலி அப்படின்ற பொலிட்டீஷியன், ஈரானுடைய சுப்ரீம் கமாண்டரை அமெரிக்கா டார்கெட் பண்ணல. ரெண்டாவது, ட்ரம்ப்போட கண்ட்ரோலுக்கு உள்ளதான் இஸ்ரேல் இருக்கு அப்படின்ற ரெண்டு பொலிட்டிக்கல் மெசேஜையும் கொடுக்குறாங்க. இப்போ இவங்க என்ன லாஜிக்கில் இதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் கொல்லக்கூடாது அப்படின்றது அடிப்படையாக there is no, அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா iran அமெரிக்கர்கள் மீது தாக்குதல் நடத்தலை, நாம ஏன் போய் ஈரானுடைய அரசியல் தலைமையை கொல்லணும் அப்படின்றது தான். ஸோ இவங்க அவ்வளோ நல்லவங்களும் கிடையாது, இதுக்குள்ளே நிறையா ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்குது. உடனடியாக இஸ்ரேலோட தரப்புலேருந்து, குறிப்பாக நெத்தன்யா அவர்கள் தரப்புலேருந்து உடனடியாக அதுக்கு மறுப்பு செய்தி வருது, இதெல்லாம் பொய்யான தகவல், அப்படியெல்லாம் நெத்தன்யாவும் இவரும் பேசவில்லை, ட்ரம்ப்பும் பேசவில்லை, இது எல்லாமே ஒரு ஃபால்ஸ் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ we do nothing to do with attack on Iran, இதுதான் அமெரிக்கா தொடர்ந்து சொல்றது. எங்களுக்கும் இந்த சண்டைக்கும் சம்மந்தமே கிடையாது, நாங்கள் வெளியில இருக்கோம், நீங்கள் தேவையில்லாமல் அமெரிக்காவுடைய இராணுவ மையங்கள் மீது கை வச்சீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை. ஸோ ஸ்டாண்ட்ஸ் என்னன்றதை பாருங்க. மார்க்கோ ரூபியோ, அதன் பிறகு ட்ரம்ப், இவங்களுடைய துணை அதிபர் ஜேடி வேன்ஸ் எல்லாமே எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, இஸ்ரேலும் நீங்களும் தான் சண்டை போட்டுக்கிறீங்க, எங்களை டார்கெட் பண்ணாதீங்க, மீறி பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களை அடிப்போம், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு iran மேலே தாக்குதல் இருக்கும். இது ஒரு மிரட்டல். எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றது இந்த போரை விட்டு தள்ளி நிற்கிறது. இதே வேலையை தான் இவங்க இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையிலையும் பண்ணாங்க. இந்தியா போய் தாக்குதல் நடத்தும் போது ஆதரவு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் இந்த போருக்கும் சம்மந்தம் இல்லை, ரெண்டு நாடுகளும் பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட காலில் விழுந்து பிறகு இந்தியா அதை ஏற்றுக்கொள்ளும் போது உடனடியாக நடுவில் வந்து நாங்கள் தான் மீடியேட் பண்ணோம், நாங்கள் தான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணோம், நாங்கள் தான் எல்லாம் பண்ணோம்னு சொல்லி. இப்போ இதே ஒரு ஸ்டாண்டை தான் இங்கே இது பண்ணுறாங்க. பெஞ்சமின் நெத்தன்யாவும் இந்தியாவுடைய ஸ்டைலில் தான் அவரும் ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. உன் கண்ட்ரோல்லாம் நான் கிடையாது, உங்ககிட்ட நான் பர்மிஷன் வாங்கணுன்ற அவசியமும் கிடையாது அப்படின்றத நெத்தன்யாவு. ஏன்னா நெத்தன்யாவுக்கு அவருடைய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் ஈரானை ஒரு அணு ஆயுத சக்தியாக உருவாகாம தடுத்த ஒரு வரலாற்று பெருமை அவங்க நாட்டில் இருக்கணும் அப்படின்றதோட ஒரு அரசியலோடைய ஃபேக் எண்டுக்கு வந்துட்டார். ஒரு க ஒரு லாங் டேர்மாக இருந்தக்கூடிய ஒரு தலைவர். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் trump சொன்னால் இவர் செய்வார், trump சொன்னால் இவர் நிறுத்திடுவார் அப்படின்ற அந்த பிம்பம் வரதை விரும்பலை. எக்ஸாக்டாக இப்போ அந்த பாலிடிக்ஸ் தான் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் இன்னொரு விஷயமே இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மூணு முக்கியமான கீ பிளேயர்ஸ் இல்லை. ஒன்று Donald Trump, Middle East war அப்படின்னா அமெரிக்கா போய் சிக்கக்கூடாது, அமெரிக்காவுடைய ஃபோக்கஸ் முழுக்க இன்டர்னலாக தான் இருக்கணும்ட்டு. ஏன்னா இந்த எலெக்ஷனில் ட்ரம்ப்போடைய தொண்ணூறு பர்சன்ட் வாக்குறுதிகள், எலெக்ஷன் கேம்பெயின் எல்லாமே அமெரிக்காவுடைய உள்நாட்டு பிரச்சனையாக தான் இருந்துச்சு தவிர அமெரிக்கா ஒரு வல்லரசு, வெளிநாட்டில் இதெல்லாம் நாங்கள் சாதிப்போம்னு பெரிய லெவலில் பேசவே இல்லை. உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவேன்னு பேசினாரே தவிர அதை தாண்டி சைனா ஒரு எதிரி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட். ஏன்னா எல்லா எலெக்ஷன்ஸ்லையுமே நீங்கள் எக்ஸ்டர்னல் எதிரி யாருன்றதை உங்கள் மக்களுக்கு சொல்லி ஆகணும். அதை தாண்டி ஒரு எழுபது சதவீதம் உள்நாட்டு பிரச்சனைகளை மட்டுமே பேசுகிறாப்புல. ஸோ அந்த பாயிண்ட்ல donald trump இந்த இந்த ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ பண்ணோம் அப்படின்னு பார்க்குறாப்புல. நெத்தன்யாவை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு அக்ரெசிவான லீடர், பென்குரியன் போன்ற பெரிய பெரிய இஸ்ரேல் தலைவர்கள் அந்த லெவலில் நானும் இருக்கிறேன். ஈரானை ஒரு அணுசக்தியாக உருவாகாம பார்த்துக்கிட்டதுக்கான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பெருமை எனக்கு இருக்கு அப்படின்றதுல நெத்தன்யாகு டிராவல் பண்றாரு. ஹயத்துல்லா அலி கமேனி அவர்கள் பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலை ஒரு பிரைமரி எதிரியாகவும் அமெரிக்காவை இப்போ சீண்ட வேணும்னு பார்க்குறாங்க. அவங்க ட்விட்டர் பதிவில் சோசியல் மீடியாவில் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டாலும் இப்போவும் iran ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க, அமெரிக்காவுடைய எந்த ஒரு மிலிட்ரி பேஸையும் கை வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதே கண்டிஷன்ஸில் தான் ஹவுத்திகளும் செங்கடல் பகுதிகளில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ யூஎஸ் இஸ்ரேல் ரிலேஷனில் இவங்க ஒரு அன்கண்டிஷனலாக சப்போர்ட் கொடுத்தாலும் இஸ்ரேல் தன்னை மீறி போயிடக்கூடாது அப்படின்றதுல அன்றைய காலகட்டங்களில் இருக்க அமெரிக்க அதிபர்கள் வந்து இன்னிய வரைக்கும் எல்லாருமே அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரம்ப்பும் அதான் பண்றாப்புல. டைரக்ட் இன்வால்மெண்ட் உள்ள போய் மாட்டிக்க கூடாது, கல்ஃப் வார் த்ரீ மாதிரி இன்னொரு போர் உருவாகக்கூடாது, அமெரிக்க துருப்புகள் சிக்கிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஃபோக்கஸ் முழுக்க நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய இண்டோ பசிபிக் ரீஜனில் தான் இருக்கு, இல்லை இந்து மகா சமுத்திரம்னு சொல்லக்கூடிய இந்தியன் ஓஷன் ரீஜனில் தான் இருக்கு. நியூக்ளியர் ப்ரோக்ராம் எடுத்தீங்க அப்படின்னா இப்போ நியூக்ளியர் ப்ரோக்ராம் iran அதை தன்னை காப்பாற்றிக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி அப்படின்றது அணு ஆயுதமாக தான் இருக்க முடியுன்ற அவங்க தீர்க்கமாக போகிறாங்க. அந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு பத்து டு பதினஞ்சு வருஷம் ஒரு மிகப்பெரிய செட்பேக் வந்து வந்திருக்கு. சைனா கொடுக்கக்கூடிய ஆயுதங்கள் அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பண்ணுவோம், அதுவும் பெரிய லெவலுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்றத பார்க்குறோம். இப்போது ஸ்ட்ராட்டஜிக் ரிசைன்ட் இன்னொரு பெரிய யுத்தத்துக்குள்ளே சிக்கக்கூடாது அப்படின்னு trump நினைக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா iran அமெரிக்காவை அமெரிக்கர்களை கொல்ற வரைக்கும் நான் போய் iran தலைவரை ஏன் கொல்லணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் பாலிடிக்ஸ், அதாவது ட்ரம்ப்போடைய கோர் சப்போர்ட்டர் பேஸ் பார்த்தீங்கன்னா உள்நாட்டில் இருக்கக்கூடிய இவங்களை வெளியேற்றுறது, இல்லீகல் இமிகிரண்ட்ஸை வெளியேற்றுறது, அமெரிக்கர்கள் முதல்ல, விவசாயிகள், கன்வென்ஷனல் எனர்ஜிக்கு மீண்டும் போகணும், ஓக்கிசம் போகணும்னு சொல்லி அவங்களோட ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது, லாண்ட்ரி லிஸ்ட்டே இருக்குது. அந்த இடத்துல இந்த யுத்தத்துக்குள்ள trump போகலை அப்படின்ற போது ட்ரம்ப்போடைய பிம்பம் யுத்தத்தை தீர்க்க வந்த ஒரு மெசாயானா, யுத்தத்தை நிறுத்த வந்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பீஸ் புரோக்கர் நானு, ஆனால் ஒரு வலிமையான ஒரு பவரை வச்சு தான் அச்சீவ் பண்ண முடியுன்ற அந்த பிம்பத்தை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. டிப்ளமேட்டிக் போஸ்டரிங்லையுமே இது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கு. இஸ்ரேலுக்கு இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா அமெரிக்காவை தவிர்த்து இவங்களால முழுசும் இண்டிபெண்டாக போக முடியல. ஏன்னா ஈரானுடைய தாக்குதல் அப்படின்றது இன்னைக்கு நடுவில் இருக்கக்கூடிய நான்கு நாடுகளில் அமெரிக்க உதவியோடு தடுக்கப்படும் போது அவங்களுக்கு அவங்களுடைய சிறு நாடு அது, அங்கே சேதத்தை வந்து கம்மி பண்ண முடியும். அப்போ அமெரிக்கா இல்லாமல் இவங்க இஸ்ரேல் மட்டும் தனியாக அமெரிக்காவோட சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியுமானா முடியாது. பட் அதே சமயம் நெத்தன்யாகு அவர்களுக்கு இவங்களுக்கு trump வீட்டோ பண்ணிட்டாப்ல அப்படின்னா நெத்தன்யாகு சொல்றாரு, trump ஐயோ அதெல்லாம் முடியாது அப்படின்ற. ஸோ இந்த பிம்பம் நெத்தன்யாவுக்கு லோக்கல் பாலிடிக்ஸ்ல வர்றது சரி கிடையாது. ஸோ அந்த இடத்த அவங்க பேன் இது பண்றாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே சமயம் இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து சைக்காலஜிக்கலாக ஈரானை ஒரு இது கொண்டு வராங்க. ஏன்னா ஹயத்துல்லா அவர்களுக்கு பிறகு அடுத்தது யாரு, அதுல இருந்து ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க ஏற்கனவே. ஸோ அப்போ அந்த ஹயத்துல்லாவுடைய கதை முடிவுக்கு வருது அப்படின்னு அங்கே உள்நாட்டில் இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு தெரிஞ்சதுன்னா அங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை நோக்கி போயிடுவாங்க. இங்கே தான் இவங்க இன்டர்நெட்லாம் கட் பண்ணி வைக்கிறாங்க. ஆனாலும் இவங்க ஸ்டார்லிங்கை ஓப்பன் பண்ணி விடுறாங்க. ஸ்டார்லிங்கோட சர்வீஸ் ஈரானில் கிடையாது. ஆனால் ஸ்டார்லிங்கோட அந்த ஆண்டனாஸ், அதோட சேட்டலைட் ரிசீவர்ஸ் எல்லாமே இவங்க ஸ்மகிள் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ ஹயத்துல்லாவை பொறுத்த வரைக்கும் அவங்க iran ரெஜிம்க்கு இது ஒரு ஒரு ஹாசிட் டெஸ்ட் தான் இது. ஏன்னா இவங்க என்ன வேணா பண்ண முடியுன்றது iran மக்களுக்கே நல்லா தெரியும். இஸ்ரேல் நினைச்சாங்கன்னா உள்ள பூந்து ஹயத்துல்லாவையும் கொல்ல முடியும் அப்படின்றது தெரியும். ஆனா அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலை இப்போ இந்த நியூஸை வெளியிட்டதன் மூலியமா சைக்காலஜிக்கலாக அவங்க ஒரு இன்டியூஸ் பண்றாங்க. அவங்க மக்களுக்கு ஹயத்துல்லாவை கண்டு வரைக்கும் பயந்திருக்கக்கூடிய அவர்களுடைய எதிரிகளுக்கு, உள்ள இருக்கக்கூடிய அவருடைய டிசெண்டன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஆட்சி மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த ஆட்சி மாற்றத்தை தான் இவங்க இஸ்ரேல் விரும்புறாங்க. ஆனா ஹயத்துல்லாவை கொண்டு வந்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வரைக்கும் ஒரு ஜனநாயக நாடாக இருந்த ஈரான்ல இந்த முல்லா ரெஜிமை கொண்டு வந்ததே அமெரிக்கா தான். அவங்களுக்கு தேவைக்கேற்ப அவங்க மாத்திக்குவாங்க, திடீர்னு ஜனநாயகன்னுவாங்க, திடீர்னு எதுன்னுவாங்க. ஸோ இன்னைக்கு ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த ரெஜிமை அகற்றத்துக்கு அமெரிக்கா விரும்பல. அமெரிக்கா எதிர்பார்க்கறது ஹயத்துல்லா இந்த டீல் மூலியமா தன்னோட கண்ட்ரோல் இருக்கணும், இஸ்ரேலும் தன்னை மிஞ்சி அங்கே வளர்ந்துடக்கூடாது, ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்துடக்கூடாது, அந்த இடத்துல தன்னோட ஹோல்டு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு. இதே ரீசன் தான் எப்பப்பெல்லாம் இந்தியாவுடைய வலிமை அதிகமாகுதோ, எப்பப்பெல்லாம் ஒரு போர் போன்ற சூழ்நிலையில் இந்தியாவுடைய வலிமை ரொம்ப அதிகமாகி ஒரு உலகத்துக்கு காமிக்கக்கூடிய சூழ்நிலை வருதோ, அப்பெல்லாம் இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சில வேலைகளை அமெரிக்கா பண்ணும். அதே டெம்ப்ளேட்டை தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. பட் ட்ரம்ப்பை மீறி ஹயத்துல்லாவை கொன்னுட்டா அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தால் அது மீண்டும் அவங்க மக்களை ஒருமைப்படுத்தக்கூடும். ஏன்னா சிம்பதி அப்படின்றது வரும். ஸோ இந்த இடத்துல வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஹயத்துல்லா அவர்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த ரிஸ்கை இவங்க லீவரேஜாக பயன்படுத்துவாங்களே தவிர அதை போய் எக்ஸிக்யூட் பண்ண மாட்டாங்க அப்படின்றது என்னுடைய கணிப்பு. என்ன நடக்குன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.